அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம குர்ஆனுடைய பொருளை தான் பார்க்க போகிறோம். சூரத்துல் fathiha தோற்றுவாய். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அனைத்து புகழும் அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனே தீர்ப்பு நாளின் அதிபதி. உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக. அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. நம்ம வந்து குர்ஆனில் இந்த சூறாவை என்ன செய்கிறோம், ஓதுறோம். ஆனால் மீனிங்கே தெரியாமல் ஓதுறோம், அர்த்தமே தெரியாமல் ஓதுறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம தர்ஜுமா குர்ஆனை எடுத்து ஓதணும், அதனுடைய அர்த்தத்தை படித்து பார்க்கணும். படித்து பார்த்து அந்த ஞாபகத்தோடு நம்ம என்ன செய்யணும், தொழுகையில் ஓதணும். அப்படி ஓதும்போது தான் நம்மளுடைய இறையச்சம் அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ்.